வெற்றி என்பது உத்தரவாதம் கிடையாது. சாதனை என்பது யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. நான் சொல்லுகிறேன், யாருக்குமே வெற்றி என்பது உத்தரவாதமாக வருவதில்லை. எது வருகிறது? வாய்ப்பு தான் வருகிறது. வாய்ப்புகளை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் உத்தரவாதமான வாழ்க்கைக்குள் நுழைகிறார்கள். நாம் பெறுகிறோமா? நாம் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறோமா? பல நேரங்களில் நாம மிஸ் ஆகிற விஷயமே அங்கதாங்க மிஸ் ஆகும். நான் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். சிறிய வயதிலிருந்து நமக்கான நீதி கதைகள், நமக்கான விஷயங்கள் எல்லாம் வேற. பாருங்களேன், இந்த கொல்லிக்கட்டை இருக்குல்ல, இது கொல்லிக்கட்டைன்னு பேர் வச்சிருக்கேன். நமக்கு நாம வச்சுக்கிற தீ, இதை வச்சுக்கிட்டு பண்ற அலம்பல் இருக்குதே ஆட்கள். ஒரு கவிதை படிச்சேன், குழந்தையை காணோம் என்று திருவிழாவில் தன் குழந்தையை தொலைத்து விட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது அவள் அலைபேசி. எதன் மீது கவனம்? கவனம் பயங்கரமா இருக்கு இது மேல. இதை நான் கொண்டு வந்தேன்னா என் கிளாஸ் காலேஜ்ல நான் தான் கங்காணி, புடிச்சு வச்சுக்குவேன். ஐநூறு ரூபா யாரும் திருப்பி வந்து வாங்க மாட்டாங்க. நிறைய அந்த மாதிரி பதினேழு பதினெட்டு புடிச்சு வச்சேன். ஏன்னா காலேஜ்ல அது டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு. அப்புறமா கொரோனான்னு ஒரு காலம் வந்தது. ஒவ்வொரு கிளாஸா போய்மா ஆண்ட்ராய்ட் போன் வாங்குமா, அப்படியும் காலம் சொல்ல வைத்தது. நமக்கென்று சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த சுவாசத்தோடு நாம் எப்படி சரியான விகிதாச்சாரத்தில் மேலே ஏறுவது? இப்படி சொல்கிறேன் பாருங்க. சின்ன வயசுல இருந்து நமக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, அது சிலபஸ்லயே இல்ல, எல்லாருக்கும் தெரியும் காக்கா கதை இல்லையா? இந்த காக்கா கதையை பத்தி நான் ஏற்கனவே பேசிட்டேன். இன்னைக்கு பேச போறது அது இல்ல. இங்கிலீஷ் மீடியம் இதெல்லாம் நைன்டி ஆஃப்டர் நைன்டி சில்ட்ரன் தான் இங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. ஆஃப்டர் நைன்டி கிட்ஸ் எல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கதையை சொல்றேன். எப்பவுமே என்ன பண்ணுங்கன்னா, lateral thinking, analytical thinking, critical thinking, இந்த மூணுத்துக்குள்ள போங்க. என்ன பாயிண்ட் வந்தாலும். புத்தன் சொல்றாங்க, அவர் சொன்னார்ல, புத்தன் சிறந்தவன், ஆண்டாள் அவளை விட அவனை விட சிறந்தவன் சொன்னார்ல. எனக்கு புத்தன் சிறந்தவனாக தெரிகிறான். ஏன் சொல்றேன் பாருங்க. புத்தன் சொல்றான், is a teacher. புத்தன் காட்டிய வழியில் உன்னை நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தனே வந்தால் நீ அந்த புத்தனை கொலை செய்யலாம். இப்படி யாருங்க சொல்ல முடியும்? புரிஞ்சுதா? வேகமா சொல்லிட்டேனா? புத்தன் காட்டிய காட்டிய வழியில் நீங்கள் நடக்க ஒட்டாதபடிக்கு புத்தனே வந்து நின்று தடை செய்தால் நீங்கள் அந்த புத்தனையே கொலை செய்யலாம். புத்தம் சரணம் கச்சாமி, விட அவனை. சங்கம் சரணம் கச்சாமி, விடு சங்கத்தை. தம்மம் சரணம் கச்சாமி, தர்மத்தோடு நில் என்று சொன்னவன் புத்தன். நாம் தர்மத்தோடு நின்று கிரிட்டிக்கலா திங்க் பண்ணுங்க, அனலிட்டிக்கலா திங்க் பண்ணுங்க, லேட்டரலா திங்க் பண்ணுங்க பாப்போம். எதுவாக இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை குடிப்பதில்லை நாம்.
ஏன் எதற்கு என்று கேட்பதனால் தான் இவ்வளவு பெரிய அரங்கிலே சிந்தனை பூர்வமாக இந்த சொற்போர் நடந்து கொண்டிருக்கிறது. கருத்துக்களுக்கு இடம் உண்டு இந்த தேசத்தில். பாருங்க, அந்த ஆமையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா, ஆமை அறுநூறு வருஷம் வாழுதுங்க. நாமெல்லாம் எண்பது எண்பத்தஞ்சு தான். அது அறுநூறு வருஷம், அஞ்சு தலைமுறை பாக்குது. பிரமாதமான விஷயம். கடல்ல அது நீந்துற பயண தூரம், அது வாழும் காலத்தில் அது எத்தனை ஒரு பத்து வருஷம் வாழுதா? அது பத்து வருஷம் வாழும்போது பத்து வருஷம் இன்னொரு ஒரு மீனோ எதுவோ வாழுதா? அது திமிங்கலமாவே இருக்கட்டும். ரெண்டு பேர்ல அதிக கிலோமீட்டர் பயணம் செய்வது ஆமை. நம்ம ஸ்லோ ஸ்லோன்றோம் அதை. அதிக கிலோமீட்டர் பயணம் செய்த ஆமை. எங்க நாம அது அது வயித்துல அதுக்கு முட்டை வந்துருச்சுன்னா முட்டை இடுறதுக்கான இடம் அது சிட்னில இருந்தாலும் அது கன்னியாகுமரிக்கு நாற்பத்தஞ்சு நாள்ல வந்துரும். அது எப்படி அவ்வளவு ஃபாஸ்டா டிராவல் பண்ணுதுன்னா, சூப்பர் மேட்டர் தெரிஞ்சது இளைஞர்களுக்கு செய்தி, அது தானாக நீந்துவதில்லை, கீழே நீரோட்டங்கள் ஓடும், வேகமாக ஓடுகின்ற நீரோட்டங்களோடு அது தன்னை இணைத்துக் கொள்கிறது. Winning strategy. அப்படி போகும் பொழுது திசை மாறினால் திசையோடு வேகமா போகுதுன்னு போகாது, கழண்டு நின்னு வெயிட் பண்ணும். தன் திசைக்கு போகக்கூடிய இன்னொரு நீரோட்டம் வந்தால் அது தன்னை இணைத்துக் கொள்ளும். அதனால் தான் தமிழர்கள் கடலாடிகள், திசை அறிவு மிக்க ஆமையை தன்னுடைய வழிகாட்டியாக தொலைநோக்கு கருவியை அந்த கடலுக்குள் விட்டு அதை அவர்கள் பின்தொடர்ந்தார்கள் என்று தமிழ் மரபு சார்ந்த ஆய்வு நூல்கள் சொல்கின்றன. குவாரண்டைன் அவன் இருக்கும் பொழுது கண்டுபிடித்த லா ஃபார்முலா. எதையும் அடுத்த பக்கத்துக்கு பாருங்க, இப்படி சொல்லிவிட்டு போகிறேன். Not to read in between lines, not to read in between words. Kotravai எழுதிய ஜெயமோகன் தன் முன்னுரையில் எழுதுவார், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதுகின்ற பொழுது அவர் மௌனித்த இடங்களிலிருந்து நான் இந்த நாவலை எழுதியிருக்கிறேன். Silence speaks more. மௌனம் சம்மதம் மட்டுமல்ல, மௌனம் ரௌத்ரம், மௌனம் பேரன்பு, மௌனம் பெருங்கருணை, மௌனம் பெரும் ஆபத்து, மௌனம் கொலை கருவி. மௌனத்திற்கு இவ்வளவு அர்த்தம் உண்டு. எவனோ ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டான் மௌனம் சம்மதம்னு. யார் சொன்னது மௌனம் சம்மதம்? இன்னொரு ஒரு விஷயம், கம்பன் சொன்னான், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை. நானும் பன்னெண்டாயிரம் பாட்டம் படிச்சிருக்கேன், ஒத்த வரி அதுல இல்ல. அப்படி அது அவன் சொல்லல, யாரோ ஒருத்தர் போகிற போக்குல பேச்சுல சொல்லிட்டு போயிருது. அதை உடனே அடுத்தவர்கள் பிடித்துக் கொள்வது.